நம்ம எதிர்பார்த்த மாதிரியே விடாமுயற்சி படத்துலேருந்து அடுத்த போஸ்டர் ஒன்று விட்டுருக்குறாங்க. ரெஜினா கசாண்ட்ரா இவங்களோட போஸ்டர் ஒன்று விட்டுருந்துருக்காங்க. ஆனால் இவங்க படத்தில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு கூட நம்மளுக்கே தெரியாமல் இருந்திருக்குது. அண்ட் பேக்கில் பார்த்தீங்களா தலைமை நம்ம trisha ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு சேடாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் ஒன்று இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அர்ஜுனை காட்டுச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பிக்சர்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பின்னாடி இருக்கிற மாதிரியும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆரவ் அவருக்கு பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஏகே இருக்கிற மாதிரியும் ஒரு சின்னதாக இன்ட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ விடாமுயற்சியோட போஸ்டர் மட்டும் தான் விட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி ஒரு கிளிம்ஸ் வீடியோ இல்லை ஏதாவது ஒரு வீடியோ விட்டு தொலைங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ட் நீ அடுத்தது என்ன, தீபாவளிக்கு ஸ்பெஷலாக அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் சொல்லிக்கணும் போல். அண்ட் இதை பற்றி நான் அடுத்தடுத்த அப்டேட் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அஃபிஷியலான அப்டேட்டும் கொடுக்கவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக வெயிட் பண்ணால் தரமாக வலுவாக தான் இறக்குவார் magilthirumeani அப்படின்னு நம்மளும் நம்புகிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்த்த தாண்டி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எத்தனை பேர் ஈகலாக வெயிட் பண்ணுறீங்க அடுத்த கிளிம்ஸ் வீடியோ அடுத்ததுக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.